ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிம்பிளான டேஸ்டியான ஒயிட் பட்டாணி குருமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மூணு பத்து தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அது கூடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி முழு முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே காரத்துக்கு நம்ம வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஏலக்காய் இதையும் ஆட் பண்ணிக்கிறேன் வாசனைக்காக. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து குருமாக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொரியட்டும். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் ஆனியன், அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆனியன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செய்யும்போது காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக இன்னும் ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே ஒரு தக்காளி, அது க ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி புதினா இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஃப்ரெஷ் பட்டாணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பட்டாணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பட்டாணி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இது கூட வேறு எதுவும் காய் ஆட் பண்ணுறது இல்லை, வெறும் பட்டாணி மட்டும்தான் போட்டு செய்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலரி விட்டுக்கலாம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஜார் வாஷ் பண்ணி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குருமா வந்து சப்பாத்தி, ரைஸு இல்லை புலாவ் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை அப்படியே வச்சு ப்ரெஷர் போட்டு வச்சிட வேண்டியதான். ஒரு ரெண்டு விசில் வந்துச்சுன்னா சூப்பரான பட்டாணி குருமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது ஒரே க்ளவுடியாக தெரியுது. இருங்க, நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான குருமா ரெடி. சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான குருமா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.